திட்டமிட்டு அழிக்கப்பட்ட தமிழரின் மூத்ததேவி மூதேவி வழிபாடு. காலமாற்றத்தில் பெருந்தெய்வங்கள் சிறு தெய்வங்களாக மாற்றப்படுவதும், சில தெய்வங்கள் இறப்பதும் பல தெய்வங்கள் பிறப்பதும் இயல்பு. இந்திரன், ருத்ரன், வருணன் வரிசையில் சங்க காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய தாய் தெய்வ வழிபாடான மூத்ததேவி பின்னாளில் தன் தனித்தன்மையை இழந்து துரதிர்ஷ்ட தெய்வமாக மாற்றப்பட்டதும் சோம்பலின் அடையாளமாக உருவெடுத்ததும் எப்படி என்பதையும், மூத்ததேவி என்ற பெருந்தெய்வம் மூதேவி என்ற சிறு தெய்வமாக மாற்றப்பட்ட வரலாற்றையும் வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். மூதேவி. இன்று மூதேவி என்பது வசைச்சொல். சோம்பேறித்தனமாக இருத்தல், அழுக்கு ஆடை அணிவது, துர்நாற்றம், கொட்டாவி, தலைவிரி கோலம் போன்றவை மூதேவியின் அறிகுறியாக கொள்ளப்படுகிறது. மூதேவி துர்தேவதை, அமங்கலமானவள் என்ற எண்ணம் மக்களிடையே உள்ளது. கொற்றவைக்கு அடுத்து சங்க காலத்தில் போற்றப்பட்ட தாய் தெய்வ வழிபாடு என்பது தவ்வை வழிபாடாகும். சங்க இலக்கியங்களில் தவ்வை, காக்கை, கொடியோள், பழையோள், சேட்டை என பல பெயர்களில் மூத்ததேவி குறிப்பிடப்படுகிறாள். தவ்வைக்கு என்று தனியாக கோயில்கள் இருந்துள்ளன. திருக்குறள் மற்றும் ஔவையார் பாடல்களில் தவ்வை பற்றிய செய்திகள் உள்ளன. தமிழர்களின் தொன்மையான வழிபாடான 7 கன்னியர் வழிபாட்டின் ஒரு கன்னியாக தவ்வை இருந்துள்ளாள். தவ்வை குழந்தை பேறு வழங்கும் தெய்வமாகும். சமண சமயத்திலும் சாக்தத்திலும் தவ்வை வழிபாடு சிறப்புடன் இருந்துள்ளது. வண்ணார்கள் ஏகவேணி என்ற பெயரில் குலதெய்வமாக வணங்குகின்றனர். பல்லவர்களின் ஆட்சி காலத்தில் 8ஆம் நூற்றாண்டில் தமிழர்களின் தெய்வமாக தவ்வை வழிபட்டுள்ளனர். நந்திவர்ம பல்லவன் தவ்வையை குலதெய்வமாக வழிபாடு செய்துள்ளார். பல்லவர்களுக்கு பிறகும் பிற்கால சோழர் காலத்திலும் சேட்டை என்ற பெயரில் இந்த வழிபாடு தொடர்ந்துள்ளது. தவ்வை பயணத்தில் விபத்துகள் ஏற்படாமல் இருக்கவும் சோம்பலை போக்கவும் வணங்கப்படுகின்ற தெய்வமாகும். ஜேஷ்டாதேவி. சமஸ்கிருதத்தில் மூத்ததேவி என்ற பொருளுடன் ஜேஷ்டாதேவி என்ற பெயரில் வணங்கப்படுகிறாள். வடநாட்டு சாக்த மரபில் சக்தியின் 10 வடிவங்களில் ஒன்றான தூமாதேவியாக வணங்கப்படுகிறாள். கிழிந்த ஆடை, அசிங்கமான தோற்றம், காக்கை கொடி, கழுதை வாகனம், கையில் துடைப்பம் போன்றவை இவளின் அடையாளங்களாகும். அறிவு சார்ந்த வளத்தின் குறியீடாக இருந்த மூத்ததேவி வழிபாடு பின்னாளில் வைதீக மதம் விரிவடையும் போது அதன் இழிவான சிறு தெய்வ வழிபாடாக மாற்றப்பட்டது. தவ்வை என்பது உரத்தின் அடையாளம், வளமை தெய்வம். உரம் என்பது அழுக்கு, துர்நாற்றம் போன்றவற்றோடு இருந்ததால் பின்னாளில் அது அக்கடவுளின் இயல்பாகவும் மாற்றப்பட்டது. மூத்ததேவி ஒரு திராவிட பெண். சங்ககால பெண் தெய்வம். இலையும் தழையும் சாணமும் சேருமான மண் சார்ந்த அழுக்கினை உரமாக மாற்றும் மூல வளத்தின் தெய்வம் மூத்த தேவியாகும். பக்தி இயக்கம். விளைச்சலின் அதிபதியாக இருந்த தவ்வை தெய்வம் பின்னாளில் பக்தி இயக்கங்கள் வளரும் போது பல தாய் தெய்வ வழிபாட்டை தங்களுள் கரைத்து வைதீக கடவுளாக வளர்த்தெடுத்தனர். உதாரணமாக சேட்டை தன் மடியகத்துச் செல்வம் என்று மூத்ததேவி வறுமையின் சின்னம் என தொண்டரடி பொடியாழ்வார் நகையாடுகின்றார். இரவு நேரங்களில் வணங்குகின்ற கடவுளாக, துர்தேவதையாக, துர்நாற்றம் வீசுகின்ற தெய்வமாக பக்தி இயக்க காலத்தில் மாற்றப்பட்டாள். வைதீக கதைகளின்படி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது விஷத்திலிருந்து முதலில் தோன்றியவள் மூதேவி என்றும், அமுதத்திலிருந்து தோன்றியவள் லட்சுமி என்றும், லட்சுமியின் அக்கா மூதேவி என்று புனையப்பட்டது. தஞ்சை, திருச்சி, கும்பகோணம் போன்ற இடங்களில் இன்றும் மூத்ததேவிக்கு கோயில்கள் உள்ளன. பல்லவர் கால கோயிலான காஞ்சி கைலாசநாதர் கோயிலும் ஜேஷ்டாதேவிக்கு தனி சந்நிதி உண்டு. மூத்ததேவி என்ற சொற்பதம் மருவி பின்னாளில் மூதேவியாயிற்று. சனியின் மனைவி ஜேஷ்டாதேவி என்றும், ஸ்ரீமன் நாராயணனின் வராக அவதாரத்தில் சக்தி இருப்பவள் என்றும் புராண கதைகள் வழங்கப்படுகின்றன. இன்றும் துடைப்பத்தை மிதிக்கக்கூடாது என்பதும் என்னை பார் யோகம் வரும் என்று கழுதை படங்கள் மூத்ததேவி வழிபாட்டின் தொல்லைச்சங்கிலி. இதுபோன்று கால மாற்றத்தாலும் வைதீக புராண கதைகளின் தாக்கத்தாலும் உருமாற்றப்பட்ட தெய்வங்கள் ஏராளம். அவற்றை மீட்டுருவாக்கம் செய்வதும் அவற்றை பற்றி தெரிந்து கொள்வதும் நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். இப்போ உங்களுக்கு மூத்ததேவி வழிபாடு பற்றி முழுசா புரிந்திருக்கும் என நம்புகிறோம். இது போன்ற செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.